Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நான் மரவள்ளி கிழங்கும் குதிரைவாலி அரிசியும் போட்டு அடை ஒன்று சுட போகிறேன். இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பசங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். சொல்ல போனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக அடை சுடுற மாதிரி தான் இருக்கும், மரவள்ளி கிழங்கு சேர்த்த மாதிரியே இருக்காது. நான் வந்து மரவள்ளி கிழங்கை வந்து இன்றைக்கி அரைச்சி செய்ய போகிறேன். இது திருவியும் செய்யலாம். நம்ம எப்போதும் அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு மரவள்ளி கிழங்கை திருவியும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சி செய்ய போகிறேன். நான் துவரம் பருப்பு கடலப்பருப்பு இது ரெண்டையும் வந்து அரை அரை கப்புங்கிற ரேஷியோவில் அளந்து ஒரு கப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் குதிரைவாலி அரிசி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம அடை சொல்லலாம். இப்போ குதிரைவாலி அரிசியையும் இந்த மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் அரைக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் நைஸாக ஓட்டணும், அது கொஞ்சம் குறை குறைன்னு ஓட்டணும். அதுக்காக இது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கா. இப்போ வந்து வரமிளகா போட்டுக்குவோம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாயே அரைச்சி போடலான்னு இருக்கேன். ஃபுல்லாக ஓட்டிட்டு நம்ம மிளகா போட்டோம்னா ரொம்ப நைஸாக போயிடும். ஒரு 2 பிளெண்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மிளகாயை சேர்த்துருவோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதையும் சேர்த்து உப்பு போட்டுக்குவோம். உப்பு மறந்துட்டேன். சால்ட்டு போட வேணாம், நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கல் உப்பு இது வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம வேணும்னாலும் நம்ம மாவை டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் உப்பு தாங்காது, அது மாதிரி குதிரைவாலி ரொம்ப உப்பு தாங்காது. இதை அரைச்சிட்டு வந்துடும். இப்போ இதை நல்லா நான் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா, அது மாதிரி ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கடலப்பருப்பு தான் குறை குறைன்னு போட போகிறோம். இது மாதிரி கொஞ்சம் ஒரு ரவா பதத்துக்கு அடுத்த பதம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். ஏன் மிளகா போட்டோன்னா இந்த மாதிரி திப்பி திப்பியாக தெரியுது இல்லை, அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அதனால தான் நீங்கள் மிளகாத்தூள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம கடலப்பருப்பை குறை குறைன்னு ஓட்டிடுவோம். இப்போ கடலப்பருப்பு இந்த மாதிரி நொர நொரன்னு ஓட்டியாச்சு. இப்போ வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு மாவு கலக்க வேண்டியதான். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சா. மாவு பாருங்கள், இந்த திக்கில் தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் மீடியமாக இருக்கணும். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சோம்புத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் போடுங்க. சோம்புத்தூள் போட்டால் தான் ரொம்ப வாசமாக இருக்கும் அது.
அடுத்தது கருவேப்பிலை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கேரட் போடலாம், முருங்கைக்கீரை கூட போடலாம். அடைனாலே முருங்கைக்கீரை சேர்த்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை இல்லை, அதனால் போடல. அப்புறம் எந்த காய்கறி உங்களுக்கு விருப்பமோ அதை போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் போடலாம், முட்டைக்கோசும் கேரட்டும் சேர்த்து போடலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டும் சேர்த்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 5 பல்லு தான் இருக்கும், சேர்த்து தான் பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அது மாதிரி கட் பண்ணி கூட போடலாம். எல்லாத்தையும் சேர்த்துருவோம். ரொம்ப நேரம் அரியணும் சின்ன வெங்காயம் அப்படிங்கிறனால பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ரேட்டு கம்மியாக விற்கிது, அதனால் எல்லாமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் தப்பு இல்லை. கலந்தாச்சு. இப்போ என்ன செய்யணும், மாவை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு ஊற்ற வேண்டியதான். உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, மெலிசாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக தேய்க்கணும். இது பசங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ஒரு அடை ஊற்றுனீங்கன்னா அப்படியே பிச்சு பிச்சு போட்டு லைட்டாக சக்கரை வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருவாங்க சின்ன பசங்களாம். இந்த அளவில் தேய்ச்சா போதும். இப்போ என்ன, இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் நம்ம பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். ஏன்னா அந்த மரவள்ளி கிழங்கும் வேகணும், நம்ம குதிரைவாலி அரிசி வேகணும். அதனால் கொஞ்சம் பொறுமை வேணும் இதுக்கு. தூக்கி விட்டாலும் தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சாலும் அது ஒரு மாதிரி இருக்கும். மீடியமாக வச்சு அடிக்கடி கொஞ்சம் சிரத்தை எடுத்து நம்ம அடிக்கடி திருப்பி விட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். இப்போ திருப்பி போட்டுருவோமா? திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா நல்லா சைடும் வெந்து கரெக்டான இதாக இருக்குது. இது மாதிரி ஒரு 2-3 தடவை இப்படி இப்படி திருப்பி போட்டு ஒவ்வொரு நிமிஷம் வைங்க, அப்போ தான் ஈவனாக நம்மளுக்கு வெந்து போகும். எடுத்துடலாமா? அடை ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடை ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணிடுவோமா? அந்த அடை பிக்கையில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம கிழங்கு பருப்பெல்லாம் நிறையா சேர்த்துருக்கோம்ல, அதனால் ஹார்டாலாம் இருக்காது, சாஃப்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. அது மரவள்ளி கிழங்கு அடைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாதாரண அடை மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி மிளகாயை அரைச்சி ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கங்கே அந்த மாதிரி திப்பி திப்பியாக தெரியுது இல்லை அந்த ஃப்ளேக்ஸு, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, மரவள்ளி கிழங்கு வாங்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் பச்சை நரம்பு ஓடி இருக்கும்பாங்க. அந்த பச்சை நரம்பு ஓடிச்சுன்னா பித்தம் அதில் ஜாஸ்தியாயிரும். அது மாதிரி வாங்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கினாலுமே அதை வந்து ரொம்ப வெளிச்சத்தில் வைக்கக்கூடாதான், கொஞ்சம் ஒரு இருட்டாக இருக்க மாதிரி தான் வைக்கணுமா. இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது எனக்கு. அது ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கட்டும் தான் அதை சொல்கிறேன். இந்த மாதிரி வாங்கினா உடனே செஞ்சுங்க, ரொம்ப நல்லா வச்சிருக்காதீங்க, நரம்பு ஓடிடும். ஓகேவா? நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பசங்க உண்மையிலுமே சொல்கிறேன், விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து இதில் கேரட்டு கூட சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம் பசங்களுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ அடை சாப்பிட போகிறேன்.